Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க. இனிமேல் கங்கா வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியாது, அடுப்படியில் வேலை செய்ய முடியாது, அதனால எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும். நம்ம வீட்டுக்கு மொத மொத வரப்போகிற வாரிசு நம்ம எல்லாரும் ரொம்ப அழகாக எதிர்பார்க்கணும். உங்கள் அப்பாவே திரும்பி பிறக்க போகிறாருன்னு நான் ஆசைப்படுறேன், நான் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சாரதா வந்து கங்காவை அப்படி கொஞ்சுறாங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் அப்படி தான் பார்த்துக்குவாங்க அப்படின்னு காவேரிக்குமே தெரியும். இருந்தாலும் சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் இது இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்க மறைச்சிக்கிட்டு இருக்காங்க, தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது நிவினும் யமுனாவும் வராங்க வீட்டுக்கு. வந்துட்டு கங்காவோட அந்த ப்ரெக்னென்சி விஷயம் தெரிஞ்சுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதை பற்றியே ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவை கையிலேயே பிடிக்க முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவே திரும்பி பிறக்க போறாருன்னு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என் பையன்தான் பிறக்க போகுது, பொண்ணு தான் பிறக்க போகுதுன்னு ஆஸ் யூஷுவல் பேசுகிற மாதிரி அவங்க எல்லாருமே அதையே பேசி நம்ம காவேரிக்கு ஆசை வந்துருச்சு. விஜய்கிட்ட நம்ம சொல்லணும், கூடிய சீக்கிரம் நமக்கும் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சின்ன குழந்தை மாதிரி இது எல்லாத்துக்குமே ரொம்ப பெருசாக ஆசைப்படுறாங்க காவேரி அப்படின்னு கூட சொல்லலாம். விஜய் கிட்ட சொல்லிடலாமா அப்படின்ட்டு, இல்லை இன்னும் டென் டேஸ் தானே, அவர் வந்துடட்டும், அவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா அம்மா கிட்ட சொல்லுவோம். அம்மா என்னதான் கோவப்பட்டாலும் நம்மளையும் ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க அப்படின்னு மனசுக்குள்ள ஏகப்பட்ட லட்சியங்கள் கனவுகளோட காவேரி இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லிட்டு, வெண்ணிலாவுக்கு நான் எங்கே போயிருக்கேன்னு தெரிய வேண்டாம், அவள் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறா அப்படின்னா காவேரிக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து பேச சொல்கிறேன் அப்படின்னு. காவேரி வந்து பேசினா அதுக்கு மேலே தாண்டா பிரச்சனை பண்ணுவா, தேவையில்லாமல் எதுவும் பண்ண வேண்டாம், ஏதாவது ஸ்லீப்பிங் டோஸ் இது கொடுத்து நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போகிற வேலையை நல்லா ஸ்ட்ராங்காக முடிச்சுட்டு தான் வரணும், கையோட கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. விஜய் அப்படி ரொம்ப அவசரமாக போய்கிட்டு இருக்காரு. போகும்போது திடீர்னு ஒரு ஸ்கூட்டர் மேலே மோத பார்க்குறாரு. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா மீனா, அதாவது காவேரியோட ஃப்ரெண்டு. அவங்க வந்துட்டு அறிவு இருக்கா, காரில் போனால் ஃப்ளைட்டில் போகிறதா நினப்பா அப்படி இப்படின்னு வந்து கத்துறாங்க. இறங்கியா வெளியே அப்படின்லாம் சொல்லிட்டு இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது விஜய்னு. விஜயா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஆச்சரியமாக பேசுகிறாங்க. நீங்கள் அப்படின்றாங்க. நான் வந்து இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன், ஞாபகம் இருக்கா, காவேரி, காவேரியோட ஃப்ரெண்டு, நீங்கள் கொடைக்கானல் போகும்போது என்கிட்ட வந்து காவேரியை பற்றி விசாரிச்சிங்களே அப்படின்றாங்க. கரெக்ட் கரெக்ட் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு நலம் விசாரிச்சுக்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, எங்கே இருக்கீங்க, இப்படியா வருவீங்க ரோட்டில் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நான் கொஞ்சம் எமர்ஜென்சியாக போயிட்டு இருந்தேன் அதான் அப்படின்னு. என்ன எமர்ஜென்சி, இப்படி தான் ரோட்டில் வண்டி ஓட்டுறதா, நான் வந்து வேகத்துக்கு விட்டுருந்தேன்னா உங்களை என்ன என்னன்னாலும் நடந்திருக்கும்ல, அப்புறம் என் மேலே தான் பழி வந்திருக்கும் அப்படின்னு, நீங்களும் தான் கேர்ஃபுல்லாக வரல அப்படின்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. நீ ஆமாம் ஆமாம் நீங்கள் எப்படி கேர்ஃபுல்லாக நடப்பீங்க, நீங்கள் தான் ஆகாயத்தில் மிதந்துட்டு இருப்பீங்களே, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்றாங்க நம்ம மீனா. நானா நான் எங்கே சந்தோஷமாக இருக்கேன், உங்கள் ஃப்ரெண்டு இருக்காளே அவளை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன் அவ என்ன பண்ணா அப்படின்ட்டு, அதெல்லாம் பெரிய கதை, எனக்கு சந்தோஷம், என் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சந்தோஷம் சிரிப்பு அப்படின்றதெல்லாம் பார்த்து ரொம்ப காலம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ப்ரெக்னென்சி விஷயத்தை கேட்டு கூட உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா அப்படின்றாங்க. யார் ப்ரெக்னென்சி விஷயம்? ஓ, கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத பற்றி காவேரி சொன்னால் அதை பற்றி சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. ஏன்னா காவேரி வந்து ஃபோன் பண்ணி கங்கா அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொன்னாங்க. விஜய் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அடுத்து நமக்கும் குழந்தை பிறக்க போகுது, அடுத்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டாங்க. அதை பற்றி சொல்கிறாங்க போல மீனா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க நம்ம விஜய். அப்போது ஐயோ நான் அதை பற்றி பேசல, இப்போ கங்காக்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, சந்தோஷம் சந்தோஷம், காவேரி ப்ரெக்னெண்ட்டை பற்றி சொல்கிறேன் அப்படின்றாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டா, வளராதீங்க அப்படின்னு. அப்போது அவ உங்ககிட்ட சொல்லலையா, நான் தான் வளரிட்டேனா அப்படின்றாங்க. எனக்கு புரியல, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்றாங்க. ஆமாங்க நான் தான் வளரிட்டேன், தயவு செஞ்சு நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நிஜமாவே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படி இருந்தால் என்கிட்ட தானே அவள் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பா அப்படின்னாங்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம மீனா இருந்துட்டு அப்படிதாங்க அவ சொன்னா, விஜய் கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு சொல்லணும், அவர் இதை பா இந்த விஷயத்த சொன்ன உடனேயே அவர் எப்படி சந்தோஷப்படுறாரு அப்படிங்கிறத நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தா, நேற்றுலேருந்து உங்ககிட்ட இன்னுமே சொல்லலையா அப்படின்னு. நேற்றே கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்றாங்க. நேற்று கூட இல்லை, முந்தா நேற்று கன்ஃபார்ம் பண்ணுது, நேற்று உங்ககிட்ட சொல்கிறதுக்காக கோயிலுக்கு போகிறேன்லாம் என்கிட்ட சொன்னாலே அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு, ஏன் என்கிட்ட சொல்லாமல் விட்டா இவ அப்படின்னு. நம்ம தான் வெண்ணிலா கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோமே, அந்த கோவத்தில் சொல்லாமல் விட்டுருப்பாளோ அப்படின்லாம் யோசிக்கிறாரு. அப்போ உங்ககிட்ட சொல்லலை, ஆமாம் தானே, நான் சாரிங்க, நான் இந்த விஷயத்த எதார்ச்சியாக கடவுள் வந்து என் மூலமாக உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்திருக்கு, அவள் என் ஃப்ரெண்ட்ஷிப்பவே டோட்டலாக கட் பண்ணிடுவா, அவள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தா அவளே உங்ககிட்ட சொல்லணும்னு அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, நான் சொன்னேன்னு காமிச்சிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது விஜய் வந்து மதுரைக்கு போகிறதா இல்லை காவேரி கிட்ட போய் பேசுகிறதா அப்படின்னு யோசிச்சுட்டே நிற்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து தாத்தா ஃபோன் பண்ணுறாரு. விஜய், வெண்ணிலா மறுபடியும் அதே மாதிரி சத்தம் போடுறாடா, அவள் ஏதாவது பண்ணிக்குவாளோன்னு பயமாக இருக்குது, ஸ்லீப்பிங் டோஸ் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்து தூங்க வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படின்ட்டு இப்போது காவேரியை பற்றி யோசிக்கிறாங்க. காவேரி இந்த விஷயத்தை பற்றி நம்ம கிட்ட சொல்லாமல் இருக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக வெண்ணிலாவோட விஷயம்தான், வெண்ணிலா விஷயத்தை முடிச்சுட்டு நம்ம போய் இதை நம்ம காமிச்சிக்காமல் இருக்கலாம், இந்த சந்தோஷம் இன்னும் பத்து நாளைக்கு நம்ம தள்ளி போட வேண்டியது தான், வேறு வழி இல்லை அப்படின்னு. இருந்தாலும் அவர் நிறைய அழுகுறாரு. இவ்வளோ பெரிய விஷயத்த கூட தன் புருஷன்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுற ஒரு பொண்ணுக்கு சொல்ல விடாத அளவுக்கு வருத்தத்தை கொடுத்துட்டோமே, அவ மனசுல எவ்வளோ வலிச்சிருக்கும், அவள் எவ்வளோ வருத்தமாக இருப்பாள்ல, வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயும் சொல்ல முடியாது, எங்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் பாவம் அப்படின்னு சொல்லி இப்போ திரும்பி காவேரிக்கிட்டையும் போக முடியாது. அதே நேரத்தில் வெண்ணிலா விஷயத்தையும் நம்ம சால்வ் பண்ணி ஆகணும். போய் பேசினாலும் தேவையில்லாமல் ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு நம்ம விஜய் வந்து நேராக மதுரைக்கு கிளம்பி போயிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து அதாவது மீனா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, விஜய் கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம், வேற வழி இல்லை, இதுக்கு மேலே நம்ம விஜய் வந்து சொன்னாருன்னா நம்ம மாட்டிப்போம், காவேரி நம்ம கூட சண்டை போடுவா, நாமளே சொல்லிடலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடி விஜய் கிட்ட சொல்லலை போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எப்படி தெரியும்? நான் சொல்லணும்னு தான் நினச்சேன், அவர் ஒரு சின்ன பிரச்சனை இருக்காது, அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் சொல்லணும், அது வரைக்கும் யாரும் சொல்லாமல் இருக்கணும் அதுதான் அப்படின்ற மாதிரி. இல்லை நம்ம சொல்லாததாகவே இருக்கட்டும், அவர்கிட்ட வேணால் நம்ம ஃபஸ்ட்டு டைம் கேட்டால் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களோ அப்படி ரியாக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடலாம், இல்லாட்டினா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவா, நம்மளும் அவளுக்கு ஏதோ துரோகம் பண்ணிட்ட மாதிரி நினைப்பா அப்படின்ற மாதிரி மீனா வந்து நான் விஜய்க்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லாமையே ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே வீட்டில் கா கங்காவை வந்து எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. காவேரி எல்லா வேலைகளையும் செய்கிறாங்க. ரெண்டு பேருமே தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. பட் அது வந்து யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறது தான். நிவின் வந்து ரொம்ப பாவமாக காவேரியை பார்க்குறாங்க. எல்லா வேலையும் காவேரி தான் செய்யணும்னு சாரதா சொல்லிட்டாங்க தான், ஆனால் அவங்களுக்கு தெரியாது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம். இப்போது நிவின் வந்து காவேரி கிட்ட தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த விஷயத்த இதுக்கு மேலேயும் நீ மூடி மறைக்க தேவையில்லை. கங்காவுக்கு இருக்கிற அதே, அதாவது உங்கள் அக்காவுக்கு இருக்கிற அதே கவனிப்பு உனக்கும் தேவைப்படுது, தயவு செஞ்சு உண்மையை சொல்லிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி இருந்துட்டு பரவாயில்ல, என் அக்கா மூலமாக தான் இந்த வீட்டுக்கு மொதல் வாரிசு வரணும்னு இருக்குது, கடவுள் கொடுத்தது அந்த மாதிரி தானே, பரவாயில்ல அப்படின்றாங்க. யார் சொன்னது? ரெண்டு மாதம் உனக்கு குழந்தை வயிற்றுல இருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது நீ தான் முதல்ல குழந்தை பெற்றுக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, எல்லாமே இன்னொரு பத்து நாளில் தெரிஞ்சிடும்ல, அது அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நான் விஜய் வரட்டும், அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உள்ளே போகிறாங்க. விஜய் நிவின் வந்து அவர் பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத தூரமாக இருந்து பார்த்த யமுனா திரும்பவும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கூடி கூடி பேசிக்கிறாங்க, அடிக்கடி வெளியில் மீட் பண்ணிக்கிறாங்க, வெளியில் போகிறாங்க, என்ன நடக்குது இவங்களுக்குள்ள, ஒரு வேளை மறுபடியும் அவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய் மாமா மேலே அம்மா கோவமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த சிம்பத்தில தான் நிவின் பேசியிருப்பாரு. காவேரி அக்காவும் நிவின் கூட திரும்பவும் பேசணும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் பேசாமல் தனக்கு ஒரு ஆறுதல் தேடுறதுக்காக கூட பேசியிருக்கலாம். ஆனால் திரும்பவும் இது அவங்க ஒன்று சேர்றதுக்கு ஏதாவது வழி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சு யமுனா வந்து ரொம்ப உள்ளுக்குள்ளேயே நொந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி நிவின் கிட்டேயோ இல்லை காவேரி கிட்டேயோ டைரெக்டாக கேட்டாலே அவங்க விஷயத்த சொல்லிடுவாங்க அப்படிங்கிறத அவங்க யோசிக்கவே மாட்றாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, நம்ம விஜய் வந்து இந்த ப்ரெக்னென்சி விஷயம் தெரிஞ்சதுனால நெருக்கடிக்கு உள் ஆளாகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.